Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்றைக்கி நம்ம மகா பெரியவா மகிமையில் பிரபல ஹரிகதாவிற்பன்னர் பிரம்மஸ்ரீ டி எஸ் பாலகிருஷ்ண சாஸ்திரிகள் சொன்னதை தெரிந்து கொள்ளலாம். காஞ்சிபுரத்தில் இருக்காளே காமக்கோடி பெரியவா, சர்வஜர் அவர். ஒரு தடவை கும்பகோணத்தில் தரிசனத்திற்காக நாங்கள் எல்லாம் போயிருந்தோம். என் மாமனார் ஸ்ரீவத்ச சோமதேவ சர்மா அழைச்சிண்டு போயிருந்தார். எனக்கோ மனசிலே ஒரு பயம். சுவாமிகள் பூஜை முடிக்க 2 மணி 3 மணி பண்ணிடுவார். அப்புறம் நம்ம சாப்பிட்றதுக்கு இன்னும் நேரம் ஆயிடும்னு. அதனால் பூஜைக்கு நான் வரலேன்னுட்டு மடத்துக்கு போகலை. என் மாமனார் இதை திருத்த முடியாதுன்னுட்டு கிளம்பி போயிட்டார். அங்கே பெரியவா மாப்பிள்ளை எங்கே அப்படின்னு கேட்டிருக்கார். அவருக்கு உடம்பு சரியில்லை, ரூம்ல இருக்கார்னு சொல்லி இருக்கார் என் மாமனார். அவரை இங்கே அழைச்சுண்டு வா என்று சொன்னார் பெரியவாள். உடனே அவளும் வந்து என்ன கூப்பிட்டா. எனக்கு கையும் ஓடலை காலும் ஓடலை. வெடவெடன்னு பெரியவா முன்னாடி போய் நின்னேன். உடம்பு சரியில்லையோ அப்படின்னார் பெரியவா. நான் மாமனாரை பார்த்தேன். ஆமாம், அவருக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு இது ஏன் இப்படி படுத்துறது என்கிற மாதிரி மாமனார் என்னை பார்த்தார். ஆமாம் பெரியவா, எனக்கு உடம்பு சரியில்லை என்று நான் சொன்னேன். குளத்துல குளிச்சியோ என்று பெரியவா கேட்டார். திரும்பவும் ஒரு மொழி முழிச்சிட்டு ஆமாம் பெரியவா, குளத்துல குளிச்சேன் அப்படின்னு சொன்னேன். தண்ணி நிறையா இருக்கோ, ரொம்ப ஜில்லுன்னு இருக்கோ என்று மீண்டும் பெரியவா கேட்டார். ஆமாம் பெரியவா என்று சொன்னேன். என் மாமனார் தலையில்தான் அடித்து கொள்ளவில்லை. என்னை பரிதாபமாக பார்த்தார். ஜுரமோ, உடம்பு ரொம்ப சுடுறதோ என்று பெரியவா கேட்டார். ஆமாம் பெரியவா என்று சொன்னேன் நான். சரி, உடம்பு சரியில்லைன்னா ஒன்றும் சாப்பிடப்படாது. வயத்தை லங்கணம் போடுறது தான் அதுக்கு நல்ல மருந்து. நானும் இன்னைக்கு பூஜை ரொம்ப விஸ்தாரமாகவே பண்ண போகிறேன். அப்படியே ஒரு ஓரமாக செவுத்துல சாஞ்சு உட்காந்துக்கோ, 3-4 மணி ஆயிடும். பூஜை முடிஞ்ச விட்டு தீர்த்த பிரசாதம் தரேன். அதை வாங்கிண்டு அப்புறமா கொஞ்சமாக ரசஞ்சாதமாக சாப்பிடு, எல்லாம் சரியா போயிடும் என்று பெரியவா சொன்னார். பெரியவா அத்தனையும் கண்டுபிடிச்சிடுவா. நம்ம நினைக்கிறது எல்லாத்தையும் பெரியவா கண்டுபிடிச்சிடுவா. சர்வஞர், சர்வவியாபி மகா பெரியவா. இது போல் மகாபெரிவா மகிமைகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, மகாபெரிவா அருள்வாக்கு எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர.
ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. மகாபெரியவா சரணம்.